குழாய்களின் உள் சுவரில் படிகிறதை தடுக்கக்கூடியது கூட அந்த ஃபைப்ரோனலைட்டிக் ஆக்டிவிட்டி அப்படிம்பாங்க. அந்த ஆக்ஷன் கூட இந்த சின்ன வெங்காயத்தில் நிறைய இருக்குது. ஸோ வெங்காயத்தை நிறைய சேர்க்கலாம். பொதுவாக என்ன செய்வாங்க அப்படின்னா, சின்ன வெங்காயத்தை சட்னி அரைக்கிறாங்கன்னா நிறைய எண்ணெயை போட்டு வதக்கி நிறைய மிளகாவத்தில் போட்டு அதுக்கு சுவையை கூட்டுறேன்னு சொல்லி வெங்காயத்தினுடைய நல்ல பயனை பூரா கெடுத்துருவாங்க. அப்படி இல்லாமல் வெங்காயத்தினுடைய பயன் நமக்கு நிறைய கிடைக்கணும்னா அதை ரொம்ப வேக விடக்கூடாது, ரொம்ப அதனுடைய வதக்கி அதனுடைய நல்ல தன்மையை இழத்துடக்கூடாது. ஓரளவுக்கு அதனுடைய வெங்காயம் வந்து கொஞ்சம் பச்சை தன்மை இருக்கணும். அந்த சுவையை நாம் பழகணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வாய்க்கும் நாக்குக்கும் சுவைன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு நாக்குக்கு பயன்படுற சுவை ஆறு அடி உடம்ப படுத்திடும். அதனால் நம்ம சும்மா நாக்குக்கு நல்லதுன்னு நினச்சி வதக்கி வத்தலை போட்டு எல்லாம் பண்ணுறதை விட கொஞ்சம் அதனுடைய நல்ல குணங்கள் போகாதபடிக்கு அதை அதிகம் வதக்காமல், ரொம்ப காரம் சேர்க்காமல், குறைந்த அளவு காரமும் குறைந்த அளவு புளியும் சேர்த்து அந்த வெங்காய